Tirupattur அருகே இளம்பெண் கொலையில் அவரது ரகசிய காதலர்கள் இருவர் கைதாகியுள்ளனர். திருப்பத்தூர் அடுத்த சந்திரபுரம் அருகே உள்ள ஒன்னுவட்டம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவா. இவரது மனைவி 28 வயது சந்தியா. இருவருக்கும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. ஆனால் குழந்தை இல்லை. சிவா பெங்களூருவில் தங்கி கட்டிட வேலை செய்து வருகிறார். இதனால் மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே வீட்டுக்கு வந்து செல்வாராம். இதனால் சந்தியா தனியாக வசித்து வந்துள்ளார். அவர் அதே பகுதியில் உள்ள மகளிர் குழுவினரிடம் கடன் வாங்கியதாக தெரிகிறது. கடந்த 11ஆம் தேதி சந்தியாவிடம் கடன் தொகையை வசூலிக்க மகளிர் குழுவினர் வந்துள்ளனர். ஆனால் அவரது வீட்டின் கதவுகள் திறந்து கிடந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது படுக்கையறையில் அரை நிர்வாண நிலையில் இரத்த காயங்களுடன் சந்தியா இறந்து கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்த தகவலின் பேரில் போலீசார் விரைந்து வந்து சடலத்தை மீட்டு மர்ம மரண பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். சந்தியாவின் செல்போனை கைப்பற்றி அவருடன் பேசியவர்கள் விவரங்களை சேகரித்தனர். அதில் 2 எண்களிலிருந்து அடிக்கடி அழைப்புகள் வந்தது தெரிந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த 26 வயது குமரேசன், 25 வயது விக்னேஷ் ஆகிய 2 பேரின் செல்போனிலிருந்து அழைப்புகள் வந்தது தெரிந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் பிடித்து விசாரித்தனர். இதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கொலையான சந்தியாவுக்கும் குமரேசனுக்கும் கடந்த 7 ஆண்டுகளாக ரகசிய தொடர்பு இருந்துள்ளது. சந்தியாவின் கணவர் மாதம் ஒருமுறை மட்டுமே வீட்டுக்கு வருவதால் இதனை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்தனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குமரேசன் சிங்கப்பூர் சென்று விட்டார். அப்போது விக்னேஷுடன் சந்தியாவுக்கு தொடர்பு ஏற்பட்டது. இருவரும் அடிக்கடி ஜாலியாக இருந்துள்ளனர். அடிக்கடி பைக்கில் வெளியே சுற்றி உள்ளனர். இந்நிலையில் சிங்கப்பூர் சென்ற குமரேசன் ஊர் திரும்பினார். அப்போது தனது காதலிக்கும் விக்னேஷுக்கும் தொடர்பு இருந்த தகவல் தெரிந்தது. இதனால் சந்தியா மீது ஆத்திரமடைந்தார். கடந்த 10ஆம் தேதி சந்தியாவின் வீட்டுக்கு குமரேசன் சென்றார். அங்கு சந்தியாவை தனிமையில் இருக்க அழைத்துள்ளார். ஆனால் சந்தியாவோ மறுத்துள்ளார். அப்போது சந்தியாவிடம் உனக்கும் விக்னேஷுக்கும் தொடர்பு இருப்பது தெரியும், அதனால்தான் என்னை நீ தவிர்க்கிறாய் என கூறி வாக்குவாதம் செய்தாராம். அப்போது அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டு சந்தியாவை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் மயங்கி விழுந்த சந்தியாவுடன் வலுக்கட்டாயமாக குமரேசன் உல்லாசமாக இருந்துள்ளார். பின்னர் அவர் அங்கிருந்து சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து நள்ளிரவு விக்னேஷ் வந்துள்ளார். அவரும் சந்தியாவுடன் உல்லாசமாக இருக்க அழைத்துள்ளார். தனக்கு உடல்நலம் சரியில்லை என கூறி சந்தியா மறுத்துள்ளார். அதனை ஏற்க மறுத்த விக்னேஷும் சந்தியாவை சரமாரியாக தாக்கிவிட்டு உல்லாசமாக இருந்துள்ளார். இதில் மூச்சு திணறி சந்தியா இறந்துள்ளார். இதையடுத்து குமரேசன், விக்னேஷ் ஆகிய இருவரும் எதுவும் நடக்காதது போல் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களின் தொடர்பு அம்பலமானதை அடுத்து இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரித்த போது இவ்வாறு வாக்குமூலம் அளித்திருப்பதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். இதையடுத்து குமரேசன், விக்னேஷ் ஆகியோர் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து பின்னர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். திருமணமான பெண்ணை தாக்கி பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி கொலை செய்த சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.